ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ்ல அதிகமாக இப்போ நிறைய பேர் கேட்குறது என்ன ஒரு கேள்வின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் மட்டும் நீங்கள் Non veg சாப்பிட்றீங்க, ஏன் நீங்கள் அதெல்லாம் கடைபிடிக்க மாட்டீங்களான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு அப்படி ஒன்றும் கிடையாது பார்த்துடுங்க. எல்லா நாளும் எல்லாமே சாப்பிடுவோம். இப்போ தான் Non veg சாப்பிடக்கூடாது, இப்போ வெஜிடேரியன் தான் அப்படி கிடையாது. நான் வருஷம் ஃபுல்லாக Non veg ஆளு தான். நமக்கு வெஜிடேரியன்கிறது என்னைக்காவது ஒரு நாள் என்னது ஆசைக்கு எப்பமாவது சாப்பிடுவோம்னு சொல்லலாம், அந்த மாதிரி தானே தவிர மற்றபடி நான் வருஷத்துல 365 நாளும் Non veg சாப்பிடக்கூடிய பியூர் Non veg வெஜிடேரியன், சரியா? அதுக்கப்புறம் மறுபடியும் நான் இது ஏற்கனவே விளக்கம் கொடுத்துருந்தேன், இன்னொரு விளக்கமும் கேட்டுட்டே இருக்காங்க. கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கோயிலுக்கு போக மாட்டீங்களா போக மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கோயிலுக்கு எல்லாமே போவேன். ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நான் அதுக்குன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறேன், போயிட்டு வரேன், போயிட்டு வந்தேன் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். பக்திங்கிறது நமக்கும் கடவுளுக்கு மட்டுமேயான ஒரு உறவு முறை. அது அப்படியே இருந்துட்டு போட்டு அதை வந்து ஏன்னா கோயிலுக்கு போனேன், நான் பக்தியாக இருந்தேன், அதை வந்து வெளிப்படுத்துறது எனக்கு கொஞ்சம் விருப்ப குறைவு. அதனால நான் எப்போவுமே கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு நான் சொல்ல விருப்பப்படலை. அதனால நான் சொல்றது கிடையாது, சரியா? மற்றபடி பக்தி பழமாங்க நான்.